மாமிசத்தை எடுத்துட்டு போய் மாமிசத்தை சாப்பிடறதுக்கு 1008 இடம் இருக்கு, அங்கதான் போய் நான் சாப்பிட்டு என்னோட உரிமையை நான் காட்டப் போகின்றேன் நினைத்தால் அது ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒரு எம்பி அந்த வேலையை செய்யணுமா? இது திமுகவினுடைய முழு தூண்டுதல்ல இது நடக்குது. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர் அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் திருப்பரங்குன்றம் போயிருந்தாங்க. அங்கே நம்முடைய பத்திரிகை நண்பர்களை சந்திச்சாங்க. ஆனால் வருகின்ற காலத்துல பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சிகரமான ஒரு பெரிய ஒரு இயக்கத்தை திருப்பரங்குன்றத்தை மையமாக வைத்து பாரதிய ஜனதா கட்சி நடத்த இருக்கிறது. நாங்கள் சொல்வது இன்னைக்கு இந்துத்துவா ஹிந்துவிசம்னு சொல்வதற்கு முன்பே அங்க இந்து வாழ்வியல் நெறி அடிப்படையில மக்கள் குகை கோயில்ல முருகபெருமானை கும்பிட்டு இருந்தாங்க, தமிழ் கடவுள். அதனால 70 ஆண்டு காலத்துல ஒரு சரித்திர பதிவை வைத்துக் கொண்டு சொன்னா 1000 ஆண்டு.